41 வயதில் உனக்கு ஆம்பளை சுகமா? டாக்டருடன் நெருக்கமான சங்கீதா டீச்சர் கண்டுபிடித்த கணவன் செய்த செயல். கோவை மாவட்டம் பட்டணம்புதூர் பகுதியில் மனைவியை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுவிட்டு கணவனும் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. பாலக்காடை பூர்வீகமாக கொண்ட கிருஷ்ணகுமார் என்பவருக்கு சங்கீதா என்ற மனைவியும் 2 மகள்களும் உள்ளனர். மலேசியாவில் டிராவல் ஏஜென்சியில் சில வருடங்களுக்கு முன்பு வேலை பார்த்து இந்தியா திரும்பியிருக்கிறார் கிருஷ்ணகுமார். கருத்து வேறுபாடு காரணமாக சில மாதங்களாக கிருஷ்ணகுமாரும் அவரது மனைவி சங்கீதாவும் பிரிந்திருந்தனர். கோவை மாவட்டம் பட்டணம்புதூர் பகுதியில் உள்ள லக்ஷ்மி நகரில் சங்கீதாவும் தன் இரு குழந்தைகளும் வாழ்ந்து வந்தார்கள். கோவிலம்பாளையம் பகுதியில் உள்ள மழலையர் பள்ளியில் சங்கீதா வேலை செய்து வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. கிருஷ்ணகுமார் தன் சொந்த ஊரான பாலக்காடு பகுதியில் வசித்து வந்திருக்கிறார். மலேசியாவில் இருந்து இந்தியா திரும்பிய பிறகு கிருஷ்ணகுமாருக்கு சரியான வேலை எதுவும் அமையாததால் சங்கீதாவும் கிருஷ்ணகுமாரும் கருத்து மோதல்கள் வந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் டாக்டர் ஒருவருடன் சங்கீதா நெருக்கமாக இருந்ததாகவும் அதை கிருஷ்ணகுமார் பார்த்து கண்டித்ததாகவும் தினமும் இதனால் அவர்களுக்கு சண்டை வந்ததாகவும் அக்கம் பக்கத்தினர் மத்தியில் சொல்லப்படுகிறது. மேலும் சங்கீதா வேலைக்கு சென்ற நாள் முதலேயே கிருஷ்ணகுமார் சங்கீதாவிடம் தொடர்ந்து சண்டை போட்டு வந்ததாகவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதனால் கருத்து வேறுபாடு காரணமாக 5 மாதங்களாக இருவரும் தனித்தனி வீட்டில் வாழ்ந்து வந்திருக்கின்றனர். இதனிடையே சம்பவத்தன்று காலையில் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்த சங்கீதாவின் வீட்டிற்கு கிருஷ்ணகுமார் வந்து நாட்டு துப்பாக்கியால் சங்கீதாவின் நெஞ்சில் குறிபார்த்து சுட்டிருக்கிறார். வலியால் துடித்துக் கொண்டிருந்த சங்கீதாவை அப்படியே விட்டுவிட்டு காரில் கிளம்பியிருக்கிறார் கிருஷ்ணகுமார். பின்பு தன் சொந்த ஊரான பாலக்காடு பகுதியில் உள்ள வெண்டாலி என்ற இடத்தில் தன்னை தானே துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். தற்கொலை செய்து கொண்ட சிறிது நேரத்திற்கு முன்னர் லக்ஷ்மி நகர் பகுதியினருக்கு சொந்தமான வாட்ஸ்அப் குரூப்பில் வாய்ஸ் மெசேஜ் ஒன்றை அனுப்பியிருக்கிறார் கிருஷ்ணகுமார். அந்த வாய்ஸ் மெசேஜில் தங்களுடைய குடும்ப பிரச்சனைகள் பற்றியும் குடும்ப தகராறில் பிரிந்து இருந்ததால் தன் மனைவி டாக்டர் ஒருவருடன் நெருக்கமாகி இருக்கிறார் என்றும் விரைவில் அந்த டாக்டரையும் கொலை செய்வேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். குடும்ப தகராறில்தான் தன் மனைவி சங்கீதாவை தான் சுட்டதாகவும் ஒத்துக்கொண்டிருக்கிறார் கிருஷ்ணகுமார். விஷயம் தெரிந்த அக்கம் பக்கத்தினர் பூட்டி கிடந்த வீட்டிற்கு சென்று சங்கீதாவின் உடலை பார்த்து போலீசாருக்கு தகவல் சொல்லியிருக்கின்றனர். தகவல் அறிந்த சூலூர் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டிருக்கின்றனர்.
சந்தேகத்தால் மனைவியை துப்பாக்கியால் சுட்டு தானும் தற்கொலை செய்து கொண்ட கணவன் தன் பிள்ளைகளை அனாதையாக்கிவிட்ட சம்பவம் கோவை மாவட்டம் பட்டினப்புதூர் பகுதியில் உள்ள மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இந்த விசாரணை தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில போலீசார் விசாரணையை துவக்கியுள்ளனர். இந்த கொலை மற்றும் தற்கொலை குடும்ப தகராறில் மட்டும்தான் நடந்ததா அல்லது வேறு ஏதும் காரணமா என்ற ரீதியில் விசாரணை நடைபெற்று வருகிறது.